5 challenges ஊடாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல சந்தோஷம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிற விஷயம், each turn you will want to consider your option and your opponent option. அதாவது உங்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையுமே நீங்கள் உங்களுடைய ஆப்ஷன் என்ன இருக்குது, அதாவது உங்களுடைய தேர்வுகள் என்ன இருக்குது, என்னென்ன வகையான மூவ்களை என்னென்ன மாதிரியான மூவ்களை செய்யலாம்னு சொல்லியும், எதிராளிக்கு என்னென்ன மாதிரியான மூவ்கள், அதாவது என்னென்ன மாதிரியான மூவ்ஸ் இருக்குன்னு சொல்லியும் செக் பண்ண வேணும். You will want to pay particular attention, அதாவது தனித்துவமாக நீங்கள் அந்த எல்லா மூவ்ஸையும் செக் பண்ணுற டைம்லையும் குறிப்பாக செக் கேப்சர்ஸ் அண்ட் த்ரெட்ஸ்ன்னு சொல்லுவோம். செக்குன்னா உங்களுக்கு தெரியும் செஸ்ஸில் இருக்கிற செக் என்னன்னு சொல்லி. கேப்சர்ஸ்ன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வெட்டுப்பட போகின்ற காய்கள் அல்லது உங்களால் வெட்டக்கூடிய காய்கள். அடுத்தது வந்து உங்களுக்கு இருக்கிற அச்சுறுத்தல்கள், அதாவது என்னென்னு சொல்கிறது, அடுத்த கட்டம் உங்களுக்கு நகர்வுகளில் காணப்படுகின்ற பிரச்சனைகள் என்ன, த்ரெட்ஸ், அபாயங்கள் என்று சொல்லுவோம் தமிழில். அதை நீங்கள் ஷார்ட் ஃபார்மில் சிசிடி என்று வச்சுக்கொள்ளலாம். இந்த பேசிக் கன்செப்ட் தான் அடுத்த கட்டம் செஸ் விளையாடுறதுக்கு தேவையான ஒரு முக்கியமான நுட்பம். சரிதானே? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். டாஸ்க் 1 எங்களுக்கு என்னென்னு சொல்லி சொன்னால், how should white escape the check. இப்போ ஒயிட் வந்து செக்கிலிருந்து என்னென்னு எஸ்கேப் ஆகலாம்னு எங்கள்கிட்ட டாஸ்க் தந்திருக்கிறாங்க. முதலாவது டாஸ்க், சேலஞ்ச் நம்பர் 1. இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த செக்குக்கு எங்களோட கிங்கை நாங்கள் H1லையும் மூவ் பண்ணலாம். At the same time queen வந்து செக் சொல்கிற குயினையும் G5க்கு கட் பண்ணிடலும். அப்போ உங்களுக்கு தெரியும் குயினால் கட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. அவரோட குயினை நாங்கள் வெட்டிட்டோம்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வின்னிங் பொசிஷன் எடுத்துருவோம். So queen cut G5 is correct. Number 2, white's queen is in danger. How can you move the queen to safety and win the game? இப்போ பாருங்க, வெள்ளை ராணி வந்து, அதாவது வெள்ளை ராணி வந்து ஒரு அபாயத்தில் இருக்குது. How can you move the queen? இப்போ குயினை எப்படி மூவ் பண்ணி நீங்கள் இதை சேஃப்டி பண்ணி கொள்ளுவீங்க அண்ட் வின் the game, எப்படி நீங்கள் இந்த மேட்சை வின் பண்ணுவீங்க? உங்களுக்கு தெரியும் H5ல் ஒயிட் குயின் இருக்குது, ருக்கால டேஞ்சர் இருக்குது, ஒரு அபாயம் ஒன்று இருக்குது. அப்போ இதிலிருந்து என்னென்னு தப்புறது அப்படின்னு சொல்லி சொன்னால் பார்ப்போம் என்னென்னு தப்பலாமண்டு. அதோட நாங்கள் செக்மேட் ஆக்கக்கூடிய மாதிரி இருக்கான்னு பார்க்குவோம். அப்போ உங்களுக்கு தெரியும் நாங்கள் குயினை காப்பாற்றையும் வேணும், செக்மேட் ஆக்கவும் வேணும். அதுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி குயினை கொண்டு போய் E8ல் வச்சோம்னால் செக்மேட் ஆகுது. பார்த்தீங்களா? ஸோ இது அடுத்த கட்டமான ஒரு சிந்தனை யுக்தி. நாங்கள் நெக்ஸ்ட் சேலஞ்சுக்கு போவோம். Challenge number 4, how should white escape the check? இப்போ செக்கிலிருந்து ஒயிட் என்னென்று விடுபட போகுதுன்னு பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், இப்போ ருக் வந்து C1 வந்து பிளாக் இந்த ருக் செக் சொல்லுது. இது எங்களுக்கு டூ டைப்ஸ் ஆஃப், அதாவது ரெண்டு வகையில் வந்து நாங்கள் செக்லேருந்து வெளியில் வரலாம். ஒன்று ருக்கை வந்து D1 போடுறது ஊடாகவும் நைட்டை F1 போடுறதுன்னு ஊடாகவும் வெளியில் வரலாம். அது உங்களுக்கு தெரியும். அப்போ ருக்கை தூக்கி நாங்கள் D1 போட்டோம்னால் திரும்ப அவர் ருக் அட் D1 வந்து திரும்பவும் செக் வரும். அதுக்கு பிறகு தான் நைட்டை போடுவோம். ஸோ அது எங்களுக்கு ஒரு ப்ராப்பரான குட் மூவாக இருக்காது. ஆகவே நைட்டை நாங்கள் F1 போட்டோம்னால் அவர் நினைக்கிறது வந்து சாத்தியப்படாது. ஸோ நைட் F1 போட்டு நாங்கள் அட்வான்டேஜை நாங்கள் மெயின்டைன் பண்ணிக்கொள்வோம். Yes, correct, good choice. Next பார்ப்போம். White wishes the black king would be in the H8 corner, so white could deliver a checkmate. Can you find white's best move in this position? அதாவது white wishes the black king would be in the H8 corner. H8க்கு வந்து black கிங்கை கொண்டு போக வேணும் ஃபோர்ஸ் பண்ணி. ஸோ உங்களுக்கு தெரியும், நாங்கள் ருக்கால கொண்டு F8ல் செக் வச்சோம்னு சொல்லி சொன்னால் கிங் வந்து H8க்கு போக மாட்டார், கேப்சர் பண்ணி போடுவார். அட் the same time நாங்கள் செய்கிற செக்கையும் சரியாக செய்ய வேணும். எங்கே வச்சால் அங்கே போவாருன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ நைட்டால் நாங்கள் E7ல் செக் வச்சோம்னால் கிங் வந்து H8க்கு தான் போக வேணும். Because F8க்கு வரையில்லாத ருக் இங்கே நிற்கிறபடியால். நெக்ஸ்ட் மூவ் ருக்கை கொண்டு நாங்கள் F8 போட்டோம்னா பாருங்கள், உங்களுக்கும் இந்த லெசன் வந்து வடிவாக விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியாக இது மாதிரியான வீடியோஸை வந்து பார்க்குறதுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். செஸ் சம்மந்தமான வேறு எதுவும் தேவைப்பட்டால் நீங்கள் எங்களோட கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.